Hello friends, welcome to Kalvi TV. நான் உங்கள் ஆஷிக். ஸோ இந்த எபிசோடில் நம்ம ஜனவரி மந்தோடைய முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஜனவரி மந்தில் எக்கச்சக்கமான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நியூஸஸ் வந்து நடந்திருக்கு. அதில் நம்ம இந்த எபிசோடில் முக்கியமான நேஷ்னல் மற்றும் ஸ்டேட்ஸில் உள்ள நியூஸஸ் மட்டும் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் எந்த எக்ஸாம் 2025 வரக்கூடிய எந்த எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, ஜனவரி மந்தோடைய கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் நம்ம ஜனவரி மந்தோடைய கரண்ட் அஃபேர்ஸோடைய முக்கியமான நேஷ்னல் அண்டு ஸ்டேட் நியூஸஸ் பற்றி பார்க்கலாம். முதல்ல ஜனவரி மாதம் நம்மளுடைய கேபினட் கமிட்டி, மத்திய அரசாங்கத்துடைய கேபினட் குழு வந்து கூடியிருந்தாங்க. இதில் நிறைய முடிவு எடுத்திருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமான முடிவு என்ன அப்படின்னா ஸ்ரீஹரிகோட்டா. ஸோ ஆந்திராவில் ஸ்ரீஹரிகோட்டாவிலேருந்து தான் வந்து பொதுவாக இந்தியாவுடைய ராக்கெட் எல்லாமே வந்து ஏவுவாங்க. இப்போ கரண்ட்டில் ISROடைய ஏவுதளம், ISROடைய அந்த ராக்கெட் ஏவுறதுக்கான ஏவுதளம் வந்து ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஸ்ரீஹரிகோட்டாவில் சதீஷ் தவான் ரிசர்ச் சென்டர் அப்படிங்கிற இந்த இடத்துல தான் வந்து ராக்கெட் ஏவுறதுக்கான ஏவுதளம் வந்து இருக்குது. ஸோ மொத்தம் இப்போ கரண்ட்டில் 2 ஏவுதளம் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ ஒரு ஏவுதளம் எதுக்காக அப்படின்னா PSLV rocket ஏவுறதுக்கும், இன்னொரு ஏவுதளம் வந்து GSLV rocket. இந்த மாதிரி 2 ராக்கெட் ஏவுறதுக்கு 2 ஏவுதளம் வந்து வச்சு ஏவிக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்மளுடைய மத்திய அரசாங்கத்துடைய கேபினட் கமிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ISROடைய ஸ்ரீஹரிகோட்டா சென்டரில் மூன்றாவதாக ஒரு ஏவுதளம் வந்து கட்ட போகிறாங்க. அதுக்கான அப்ரூவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த ஏவுதளம் வந்து எதுக்காக கொண்டு வர்றாங்க அப்படின்னா இப்போது நம்மளோட ISRO புதுசாக ஒரு ராக்கெட் வந்து டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. LVM3. So LVM3 அப்படின்னு சொல்லக்கூடிய புதுசாக ஒரு ராக்கெட் வந்து லான்ச் மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ராக்கெட்டில் தான் வந்து நம்ம ஃபியூச்சர் மிஷனான ககன்யான் மிஷனாக இருக்கட்டும், இல்லை வந்து சந்திராயன் 3, சந்திராயன் 4 இந்த மாதிரியான ISROடைய ஃபியூச்சரிஸ்டிக் மிஷன் எல்லாமே வந்து இந்த LVM3 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு மிக பிரம்மாண்டமான ராக்கெட்டில் தான் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இப்போ இந்த LVM3யை லான்ச் பண்ணுறதுக்கு, இந்த ராக்கெட்டை லான்ச் பண்ணுறதுக்கான ஒரு ஏவுதளம், ஒரு ஸ்பேஸ் போர்ட் எங்கே டெவலப் பண்ணுறாங்க அப்படின்னா ISROடைய ஸ்ரீஹரிகோட்டாவில் டெவலப் வந்து பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு எவ்வளோ பட்ஜெட் வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3984 கோடி ரூபாய். எவ்வளோ? 3984 கோடி ரூபாய் இதுக்காக பட்ஜெட் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு 48 மாதத்தில் இந்த மூன்றாவது ஏவுதளம் வந்து 48 மாதத்தில் வந்து கட்டி முடிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு ISROக்கு யார் சப்போர்ட் பண்ண போகிறா அப்படின்னா நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் லான்ச் வெஹிக்கிள், இதுதான் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்கு ISROக்கு வந்து ஆந்த்ரிக்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் வந்து சப்போர்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஓகே, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ஸ்ரீஹரிகோட்டாவில் இந்த LVM3 அப்படின்னு சொல்லக்கூடிய next generation launch vehicle launch பண்ணுறதுக்கான புதிதாக மூன்றாவது ஒரு ஏவுதளம் வந்து இது பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து அதே மாதிரி மத்திய அரசாங்கத்துடைய அந்த கேபினட் கமிட்டி இன்னொரு ஒரு முக்கியமான திட்டத்துக்கு அப்ரூவ் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன திட்டம் அப்படின்னா நேஷனல் கிரிட்டிக்கல் மினரல் மிஷன். என்னது? So national critical mineral mission அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு திட்டத்துக்கு அப்ரூவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கிரிட்டிக்கல் மினரல் அப்படிங்கிறது என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு 33 வகையான கனிமங்கள், ஒரு 33 வகையான கனிமங்கள் இருக்குது. அதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கிரிட்டிக்கல் மினரல், ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்பவும் மிகவும் முக்கியமான ஒரு மினரல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா இந்த 33 வகையான மினரல்ஸ் இருக்கு இல்லையா, இதை மெயினாக எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா நம்மளுடைய டிஃபென்ஸ் சம்மந்தமான விஷயங்களுக்கு, இராணுவ தளவாடங்கள் உற்பத்தி பண்ணுறதுக்கு, அதே மாதிரி இராணுவத்தில் பயன்படுத்தக்கூடிய இந்த எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இராணுவம் சம்மந்தமான அப்ளிகேஷன் வந்து இந்த கனிமங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதனால தான் இந்த ஒரு 33 வகையான கனிமங்கள் என்ன சொல்கிறாங்க, இதை வந்து கிரிட்டிக்கல் மினரல் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்தியாவில் அந்த கிரிட்டிக்கல் மினரலுடைய உற்பத்தி, அதே மாதிரி இதோடைய மைனிங், இது எல்லாத்தையுமே வந்து ஜாஸ்தி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய மத்திய அரசாங்கம் நேஷ்னல் கிரிட்டிக்கல் மினரல் மிஷன் அப்படிங்கிற இந்த மிஷன் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு எவ்வளோ வந்து பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 34,300 கோடி ரூபாய், 34,300 கோடி ரூபாய் வந்து பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்க. இந்த திட்டம் வந்து 2025 ஆரம்பிச்சு ஒரு 7 ஆண்டுகளுக்கு, அதாவது 2032 வரை இந்த திட்டம் வந்து இருக்க போது. ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம் நேஷ்னல் கிரிட்டிக்கல் மினரல் மிஷன். ஓகேவா? ஸோ இது இந்த கிரிட்டிக்கல் மினரல் அப்படிங்கிறது மெயினாக எது இதுலலாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா நம்மளுடைய டெக்னாலஜிக்கல் இண்டஸ்ட்ரி. ஸோ இப்போ அதிகமாக புதுசாக வளர்ந்துக்கிட்டு இருக்க நிறைய டெக்னாலஜிஸ் இருக்கு இல்லையா, அந்த டெக்னாலஜி இண்டஸ்ட்ரியில் பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி வந்து க்ளீன் எனர்ஜி, இந்த பசுமை எரிசக்தி இருக்கு இல்லையா, அந்த க்ளீன் எனர்ஜி, ஹைட்ரோ பவர், அதே மாதிரி வந்து சோலார் பவர், இந்த மாதிரி பசுமை எரிசக்தியில் இது வந்து பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி முக்கியமாக டிஃபென்ஸில், ஓகேங்களா, நம்மளுடைய அந்த இராணுவத்தில் இது வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ஸோ இந்த மினரல்ஸை வந்து தோண்டி எடுக்கிறதுக்கு, அதே மாதிரி இதை வந்து ப்ராசஸிங் பண்ணுறதுக்கு, இதிலிருந்து நிறையா விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த மிஷன் வந்து போட்டிருக்காங்க, நேஷ்னல் கிரிட்டிக்கல் மினரல் மிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த mission. Okay, next Z Moreh tunnel. So நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜனவரி 13ஆம் தேதி, ஸோ நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜனவரி 13ஆம் தேதி ஜம்மு காஷ்மீரில் ஒரு மிக மிக முக்கியமான ஒரு டனல், ஒரு சுரங்கப்பாதையை திறந்து வச்சிருக்காரு. ஓகேவா? ஸோ ஜம்மு காஷ்மீர் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு மலைப்பகுதினால அங்கே வந்து ரோடு எல்லாமே வந்து நம்ம நார்மலாக நம்ம ஊரில் இருக்க மாதிரிலாம் வந்து பிளெயினாக இருக்காது. ஸோ ரோடு எல்லாமே குண்டும் குழியுமாக கரடு முரடாக தான் இருக்கும், மலையில் ஏறி இறங்க வேண்டியது இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மலையை குடஞ்சு ஒரு ரோடு வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த ரோட்டுக்கு பேர் என்ன? Z Moreh tunnel. So Z Moreh tunnel அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு டனலை நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜனவரி 13ஆம் தேதி திறந்து வச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ எங்கே அப்படின்னா ஜம்மு காஷ்மீரில் திறந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த டனலில் 2 வழி பாதை இருக்குது. இதோடைய நீளம் எவ்வளோ அப்படின்னா 6.5 கிலோமீட்டர். எவ்வளோ? 6.5 கிலோமீட்டர். ஸோ இதுக்கு முன்னாடி இந்த டனல் போகக்கூடிய பகுதி இருக்கு இல்லையா, அந்த 6.5 கிலோமீட்டர் இந்த பகுதியை வந்து சுற்றி தான் போகணும். இந்த இடத்துக்கு போகிறதுக்கு வந்து ரொம்ப சுற்றி தான் போகிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ட்ராவலிங் வந்து ஆகும். ஆனால் இப்போ அந்த டனல் போட்டதுனால இந்த இந்த இடத்த என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 15 நிமிஷத்தில் 2 மணி நேரத்தில் போக வேண்டிய இடத்த வெறும் 15 நிமிஷம் வரை நம்ம ஈஸியாக வந்து போயிடலாம், 15 நிமிஷத்துலேயே வந்து போயிடலாம். ஸோ இதுக்கு மொத்தம் எவ்வளவு செலவாயிருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட 2400 கோடி ரூபாய்கள். இந்த இசட் மோர் டனல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டனலுக்கு 2400 கோடி ரூபாய்கள் வந்து செலவாயிருக்கு. இந்த ப்ராஜெக்ட் வந்து இப்போ தான் 2024 முடிச்சாங்க, 2025 திறந்து வச்சிட்டாங்க. ஆனால் இந்த ப்ராஜெக்ட் வந்து எப்போ போடப்பட்டது, இதுக்கான வேலைகள்லாம் எப்போ ஆரம்பிச்சாங்க அப்படின்னா 2015ஆம் ஆண்டுலேயே ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ 2015லேயே இந்த ப்ராஜெக்ட்டுக்கான வேலைகள்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. இதை யார் வந்து கட்டி முடிச்சிருக்கா அப்படின்னா National Highway Authority of India, NHAI. So National Highway Authority of India அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பு என்ன பண்ணியிருக்காங்க, இதுக்கான அந்த ப்ராசஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மகா கும்பமேளா அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஃபெஸ்டிவல் நடக்குது. அதை பற்றி இன்னொரு நியூஸ்ல வந்து பார்க்கலாம். இப்போ இந்தியாவில் நடக்கக்கூடிய அந்த மகா கும்பமேளாவை பிரபலப்படுத்தணும், இதை பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக உத்தரப்பிரதேச அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா புதுசாக ஒரு வானொலியை ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ புதுசாக ஒரு ரேடியோ நெட்வொர்க் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ரேடியோ நெட்வொர்க்கோட பேர் என்ன அப்படின்னா கும்பவாணி எஃப்எம். என்னது? கும்பவாணி எஃப்எம் அப்படின்னு சொல்லக்கூடிய புதுசாக ஒரு ரேடியோ சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த கும்பவாணி எஃப்எம் அப்படிங்கிற இந்த இதோடைய அளவு எவ்வளோ அப்படின்னா 103.5. ஸோ 103.5 FM அப்படிங்கிற மாதிரி கும்பவாணி அப்படிங்கிற இந்த எஃப்எம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த எஃப்எம்ல முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஆல் இண்டியா ரேடியோ, இது வந்து ஆல் இண்டியா ரேடியோவில் ஒளிபரப்பக்கூடிய ஒரு ரேடியோ சேனல். ஸோ இதில் வெறும் எதை பற்றி மட்டும்தான் வந்து போடுவாங்க அப்படின்னா கும்பமேளா பற்றி. ஓகே, ஸோ கும்பமேளாவில் என்னென்ன நடக்குது, என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிற A to Z Kumbh Mela பற்றின A to Z Maha Kumbh Mela 2025 பற்றின A to Z information கொடுக்கறதுக்காக உள்ள ஒரு விஷயம் தான். ஸோ காலையில் 5:55க்கே வந்து இதுக்கு இதில் ஒளிபரப்ப ஆரம்பிச்சிருவாங்க. 5:55லேருந்து 10:05 PM வரை டெய்லியும் இது வந்து நடக்கும். ஓகேவா? ஸோ இந்த சேனல் வந்து ஜனவரி 10ஆம் தேதியிலேருந்து பிப்ரவரி 26, ஏன்னா மகா கும்பமேளா பிப்ரவரி 26ஆம் தேதி வந்து முடிஞ்சிச்சு. ஸோ ஜனவரி 10ஆம் தேதியில் தொடங்கி பிப்ரவரி 26ஆம் தேதி வரை இந்த சேனல் வந்து ரன் ஆகிட்டு இருக்கும். ஓகேவா? ஸோ பேர் ஞாபகம் வச்சுங்க, கும்பவாணி யார் லான்ச் பண்ணியிருக்கா? உத்தரப்பிரதேசத்துடைய சிஎம்ஆ இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் அவர்கள் இந்த சேனலை லான்ச் பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இந்த வருஷம் வரக்கூடிய எல்லா எக்ஸாம்லேயுமே கேட்கறதுக்கு வாய்ப்புள்ள ஒரு கேள்வி என்ன அப்படின்னா UCC, பொது சிவில் சட்டம். ஸோ நம்ம அரசியல் வட்டாரங்கள்லையும் சரி, அதே மாதிரி வந்து எக்ஸாம்லேயும் சரி அடிக்கடி பேசுபொருளாக இருக்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட், பொது சிவில் சட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு டாபிக். ஸோ இப்போது உத்தரப்பிரதேஷ் வந்து இந்தியாவுடைய முதல் மாநிலமாக, இந்தியாவில் முதல் மாநிலமாக உத்தரப்பிரதேசம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா UCCயை, யூனிஃபார்ம் சிவில் கோடை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படின்னா என்னன்னா இந்தியாவை பொறுத்தவரை இரண்டு வகையான சட்டங்கள் இருக்குது. ஒரு சட்டம் என்ன அப்படின்னா ஒன்று வந்து சிவில் சட்டம், இன்னொன்று என்ன அப்படின்னா இன்னொன்று வந்து கிரிமினல் சட்டம். ஸோ இந்த சிவில் சட்டம் அப்படிங்கிறது சொத்து சம்மந்தமான விஷயங்களாக இருக்கட்டும், இது இல்லை மேரேஜ், டைவர்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு இல்லையா, இது எல்லாமே வந்து நம்ம என்ன சொல்லுவோம், சிவில் லா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இன்னொன்று வந்து கிரிமினல் லா அப்படிங்கிறது வெட்டு, குத்து, அடிதடி, இந்த மாதிரி வயலன்ஸ் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கு இல்லையா, இது எல்லாமே வந்து கிரிமினல் குற்றங்கள் அப்படிங்கிற கேட்டகரியில் வரும். ஸோ இந்த கிரிமினல் குற்றங்கள், ஒரு நபர் வந்து கிரிமினல் குற்றம் செஞ்சிட்டார் அப்படின்னா அதை எப்படி தண்டிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஐபிசி, சிஆர்பிசி அப்படிங்கிற சட்டம் இருந்துச்சு. இப்போது அதை கேன்சல் பண்ணிட்டு புதுசாக 3 கிரிமினல் சட்டங்கள், பாரதிய நியாய சம்ஹிதா அந்த மாதிரி புதுசாக ஒரு 3 சட்டங்களை நம்முடைய மத்திய அரசாங்கம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, ஸோ இந்த சட்டங்கள் மூலியமாக தான் என்ன பண்ணுறாங்க, கிரிமினல் குற்றம் பண்ணவங்களுக்கு கொலை, கொள்ளை இந்த மாதிரியான பண்ணவங்களுக்கு வந்து தண்டனை வந்து கொடுக்குறாங்க. இந்த கிரிமினல் லாவை பொறுத்தவரை இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா குடிமகன்களுக்கும் ஒரே கிரிமினல் லா. நீங்கள் எந்த கேஸ்டாக இருங்க, இல்லை எந்த ரிலீஜனாக இருங்க, இல்லை நீங்கள் ஆணாக இருங்க, பெண்ணாக இருங்க, யாராக இருந்தாலும் சரி, இந்தியாவை பொறுத்தவரை என்ன குற்றங்கள் செஞ்சாலும் அவங்களுக்கு ஒரே கிரிமினல் லா தான் இருக்குது. அதில் பாகுபாடு எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த சிவில் லாவை பொறுத்தவரை இந்தியாவில் உள்ள எல்லாத்துக்கும் ஒரே சிவில் லா கிடையாது. நீங்கள் கிறிஸ்டினாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தனியாக உங்களுடைய பைபிளை பொறுத்து கிறிஸ்டின் சிவில் லா இருக்கும். அதே மாதிரி நீங்கள் முஸ்லீமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய குரானை பொறுத்து உங்களுக்கு தனியாக சிவில் லா இருக்கும். இந்த மாதிரி ஹிந்துவாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தனி சிவில் லா. இந்த மாதிரி இந்தியாவில் நீங்கள் ஒவ்வொரு மதத்தவர்களுக்கும் தனித்தனியாக அவங்களுடைய புனித நூல்களை பொறுத்து அவங்களுடைய சிவில் லா இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போது நம்மளுடைய மத்திய அரசாங்கமும் சரி, நிறைய மாநிலங்களும் சரி என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த சிவில் லாவும் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கணும். எப்படி வந்து கிரிமினல் லா வந்து யாருக்கும் எந்த பாகுபாடும் இல்லாமல் இந்தியா முழுக்க ஒரே கிரிமினல் லா இருக்கோ, அதே மாதிரி இந்தியா முழுக்க ஒரே சிவில் லா கொண்டு வரணும். அப்படிங்கிறதுக்கு பேர் தான் என்னன்னா இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட், பொது சிவில் சட்டம். ஸோ சிவில் சட்டமும் வந்து அனைவருக்கும் பொதுவாக இருக்கணும் அப்படிங்கிறதான் வந்து இந்த விஷயம். ஸோ இதை பற்றி நம்மளுடைய அரசியல் அமைப்பில் எங்கே சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஆர்டிகிள் 44, ஆர்டிகிள் 44 இந்த பொது சிவில் சட்டம் பற்றி பேசியிருக்காங்க. ஸோ இந்த பொது சிவில் சட்டத்தை பொறுத்தவரை ஆர்டிகல் 44 என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்மளுடைய அரசியலமைப்பு அரசாங்கத்துக்கு வழிகாட்டுது. இந்த மாதிரி நீங்கள் சீக்கிரமாக பொது சிவில் சட்டத்தை கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி வழிகாட்டுது. இது வந்து கம்பல்சரி கிடையாது. பொது சிவில் சட்டம் கொண்டு வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கம்பல்சரி கிடையாது. இது ஜஸ்ட் வந்து ஒரு வழிகாட்டுதல் தான். ஸோ இதை பேஸ் பண்ணி இப்போது இந்தியாவுடைய முதல் மாநிலமாக யார்? உத்தரகாண்ட் மாநிலம் அவங்க சிவில் சட்டத்தை வந்து பாஸ் பண்ணிட்டாங்க. ஓகேவா? இதில் ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, இந்த சிவில் சட்டத்தை பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு கமிட்டி வந்து போட்டிருந்தாங்க. இந்த சிவில் சட்டத்தை உருவாக்குறதுக்காக ஒரு கமிட்டி வந்து போட்டிருந்தாங்க. அந்த கமிட்டியோட பேர் என்ன அப்படின்னா ரஞ்சனா தேசாய். என்ன committee? Ranjana Desai committee. Okay, அதுக்கடுத்து இதை தொடர்ந்து இப்போ ஃபர்ஸ்ட் வந்து உத்தரகாண்ட் வந்து இது பண்ணிட்டாங்க. அதை தொடர்ந்து குஜராத் வந்து இரண்டாவது மாநிலமாக இந்தியாவில் சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்காக அவங்களும் வந்து கமிட்டி போட்டிருக்காங்க. ஸோ 2020 நடக்கக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே வந்து இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் இதை கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க. ஓகே, தெலுங்கானா அரசாங்கம் ரீசெண்டாக சில நலத்திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. மெயினாக யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெலுங்கானாவில் உள்ள விவசாயிகளுக்காக தெலுங்கானா அரசாங்கம் சில நலத்திட்ட உதவிகளை அறிவிச்சிருக்காங்க. அதில் முதல் உதவி என்ன அப்படின்னா ரயத் பரோசா. என்னது? ரயத் பரோசா அப்படிங்கிற ஒரு திட்டம். ஸோ இந்த ரயத் பரோசா திட்டம் மூலியம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, யார் யாரெல்லாம் வந்து விவசாய நிலம் வச்சிருக்கக்கூடிய விவசாயிகள் இருக்காங்க இல்லையா, விவசாயம் நிலம் வச்சிருக்கக்கூடிய விவசாயிகள் அவங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு வருஷத்துக்கு 12,000 ரூபாய் அரசாங்கம் கொடுக்குறாங்க. எவ்வளோ? ஒரு ஏக்கர் வச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த ஒரு ஏக்கருக்கு 12,000 ரூபாய் அரசாங்கம் வந்து கொடுக்குறாங்க. மெயினாக எதுக்காக அப்படின்னா அவங்க வந்து இன்புட் எல்லாமே விதைகள், அதுக்கப்புறம் உரங்கள், இந்த மாதிரி விவசாயத்துக்கு தேவையான இன்புட் வாங்குறதுக்காக இந்த அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க. இந்த திட்டத்துக்கு பேர் என்ன? ரயத் பரோசா அப்படிங்கிற இந்த திட்டம். அடுத்த திட்டம் என்ன அப்படின்னா இந்திரம்மா ஆத்மிய பரோசா. என்னது? இந்திரம்மா ஆத்மிய பரோசா அப்படிங்கிற இந்த திட்டம். ஸோ இதில் வந்து மாதம் வருஷத்துக்கு 12,000 ரூபாய், இதில் வந்து வருஷத்துக்கு 12,000 ரூபாய் கொடுக்குறாங்க. யாருக்காக அப்படின்னா நிலம் இல்லாத குடும்பத்தவர்களுக்கு. ஸோ கிராமங்களில் சில நபர்களுக்கு நிலம் இருக்கும், ரொம்ப அதிகமாக இருக்கும். சில நபருக்கு வந்து 1 ஏக்கர் 2 ஏக்கர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில நபர்களுக்கு வந்து நிலமே இருக்காது. அவங்க என்ன பண்ணுவாங்க, வேலையை வந்து கூலி வேலை மாதிரி வந்து பார்ப்பாங்க. ஓகேவா? ஸோ இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிலம் இல்லாத விவசாயிகளுக்கு வருஷத்துக்கு 12,000 ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து இந்திரம்மா இந்துலு, என்னது இந்திரம்மா இந்துலு அப்படிங்கிற இந்த ஒரு திட்டம் மூலியமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 5 லட்சம். ஸோ 5 லட்சம் வீடுகள் வந்து கட்டி கொடுக்குறாங்க. யார் யாரெல்லாம் வந்து வீடு இல்லாமல் இருக்காங்களோ, யார் யாரெல்லாம் வந்து வீடு இல்லாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு 5 லட்சம் வீடுகள் வந்து கட்டி கொடுக்கக்கூடிய திட்டம் தானே இந்திரம்மா இந்துலு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு திட்டம். ஸோ இது மெயினாக யார் யாருக்கு தான் இந்த திட்டம் வந்து பொருந்தும் அப்படின்னா தலித்க்கு, அதே மாதிரி tribal people, backward class people, இந்த மாதிரியான நபர்களுக்கு தான் இந்த திட்டம் வந்து பொருந்தும். இதுக்கான பட்ஜெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 22,500 ரூபாய். எவ்வளோ? 22,500 ரூபாய் இதுக்காக பட்ஜெட் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஓகே, அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் ஆர்கானிக் ஃபிஷரிஸ் கிளஸ்டர் வந்து சிக்கிமில் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த மீன்பிடி இதில் வந்து எந்த வித கெமிக்கல் எதுவுமே பயன்படுத்தாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆர்கானிக்காக மீன் எல்லா விஷயங்களும், மீன் பிடிக்கிறதுலேருந்து ப்ராசஸிங்லேருந்து இந்த மாதிரி மீன் எல்லா விஷயங்களும் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு ஆர்கானிக் ஃபிஷரிஸ் கிளஸ்டர் எங்கே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சிக்கிமில் கொண்டு வந்திருக்காங்க. Okay, so India's first organic fishing cluster was launch in Soreng district. சிக்கிமில் இருக்கக்கூடிய சோராங், ஸோ சிக்கிமில் இருக்கக்கூடிய சோராங் அப்படிங்கிற இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க, இந்த விஷயம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ இது மூலியம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா promoting antibiotic free, chemical free, pesticide free fish farming. So அந்த மீன் வளர்ப்பு இருக்கு இல்லையா, அந்த மீன் வளர்ப்புக்கு என்ன பண்ணுவாங்க, மீனுக்கு வந்து ஊட்டச்சத்து இது பண்ணுறதுக்காக நிறைய கெமிக்கல் யூஸ் பண்ணுறது, நிறைய ஆன்டிபயோட்டிக் யூஸ் பண்ணுறதெல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கையாக ஆர்கானிக்காக ஃபிஷிங் பண்ணுறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஷரிஸ் கிளஸ்டர் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, ஸோ இந்த ஃபிஷரிஸ் கிளஸ்டர் இருக்கு இல்லையா, இது கொண்டு வரதுக்கு முன்னாடியே வந்து 2016ஆம் ஆண்டு இந்தியாவில் முதல் ஆர்கானிக் அக்ரிகல்ச்சர், ஸோ முதல்ல வந்து இந்த ஆர்கானிக் விவசாயம், இயற்கை விவசாயம் பண்ணக்கூடிய மாநிலமாக யார் வந்து மாறியிருந்தாங்க அப்படின்னா சிக்கிம் வந்து மாறியிருந்தாங்க. ஸோ இப்போது சிக்கிம் என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு ஆர்கானிக் ஃபிஷரிஸ் கிளஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து கொண்டு வராங்க. ஓகே, அடுத்து green hydrogen hub launch in Visakhapatnam. Andhra பிரதேசத்தில் இருக்கக்கூடிய விசாகப்பட்டினத்தில் நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய புதி மடக்கா, ஸோ புதி மடக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில் இந்தியாவுடைய முதல் கிரீன் ஹைட்ரஜன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கான ஒரு மிகப்பெரிய பிளான்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ இது வந்து யாரோடது அப்படின்னா NTPC green energy limited, நம்ம மத்திய அரசாங்கத்துடைய NTPC green energy limited அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கம்பெனியோட தான் என்ன அப்படின்னா இந்த விஷயம். ஸோ இது வந்து எங்கே கொண்டு வந்திருக்காங்க, ஆந்திர பிரதேசில் விசாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய புதிமகாஸ் அப்படிங்கிற இடத்துல வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ this collaboration யார் யார் சேர்ந்து பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா NRDC EDCAP அப்படிங்கிற இந்த அமைப்பும் நேஷனல் கிரீன் ஹைட்ரஜன் மிஷனுக்கு கீழே இந்த விஷயம் வந்து பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் கிரீன் ஹைட்ரஜன் ஹப் வந்து எங்கே கொண்டு வராங்க? ஆந்திர பிரதேசத்தில் விசாகப்பட்டினத்தில் கொண்டு வர்றாங்க. ஓகே, அடுத்து blue flag certificate for Kerala's beaches. So கேரளாவில் இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான பீச்சஸ்க்கு, ஸோ கேரளா இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான பீச்சஸ்க்கு இந்த ப்ளூ ஃபிளாக் சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன ப்ளூ ஃபிளாக் சர்டிஃபிகேட் அப்படின்னா, இது வந்து டென்மார்க்கை சார்ந்த ஒரு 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 சுற்றுச்சூழல் நிறுவனம். ஸோ டென்மார்க்கை சார்ந்த ஒரு என்வரான்மெண்டல் ஆர்கனைசேஷன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ப்ளூ ஃபிளாக் சர்டிஃபிகேட் அப்படிங்கிற இந்த சர்டிஃபிகேட்டை யாருக்கு கொடுக்குறாங்க? கடற்கரைகளுக்கு. ஓகே, ஸோ பீச்சஸ்க்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த ப்ளூ ஃபிளாக் சர்டிஃபிகேட் அப்படிங்கிற இந்த சர்டிஃபிகேட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஒன்ஸ் ஒரு பீச்சுக்கு ப்ளூ ஃபிளாக் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, அந்த பீச் வந்து ரொம்ப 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 தூய்மையான, ரொம்ப ரொம்ப சுத்தமான பீச் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஏன்னா இந்த சர்டிஃபிகேட் எது யாருக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க? எந்த கடற்கரை எல்லாமே வந்து ரொம்ப சுத்தமாக ரொம்ப க்ளீன்லினஸாக இருக்கோ அந்த கடற்கரைக்கு மட்டும்தான் இந்த ப்ளூ ஃபிளாக் சர்டிஃபிகேட் என்னது, இந்த ப்ளூ ஃபிளாக் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சர்டிஃபிகேட் வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? இப்போ ரீசெண்டாக கேரளா இருக்கக்கூடிய கப்பாட் சால் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு ஏரியாவுக்கு, ஸோ கப்பாட் சால் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு இடத்துக்கு என்ன பண்ணிருக்காங்க? Blue flag certification. So Kappad Chaal அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு இடத்துக்கு ப்ளூ ஃபிளாக் சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஓகே, அடுத்து ஒரு முக்கியமான ஃபெஸ்டிவல். இப்போ எல்லா எக்ஸாம்ஸ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபெஸ்டிவல்ஸ் பற்றி நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. முக்கியமான பண்டிகைகள், முக்கியமான விழாக்கள் இருக்கு இல்லையா, இந்த விழாக்கள் பற்றி எக்கச்சக்கமான கேள்விகள் வந்து கேட்குறாங்க. ஸோ இப்போது ஃப்ளெமிங்கோ ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஃபெஸ்டிவல் எங்கே நடந்திருக்கு அப்படின்னா ஆந்திர பிரதேசத்தில் நடந்திருக்கு. ஓகே, ஃப்ளெமிங்கோ அப்படிங்கிறது என்னென்னா ஒரு பறவை, வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய ஒரு மைக்ரேட்டரி பேர்ட் தான் என்ன ஃப்ளெமிங்கோ அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இந்த ஃப்ளெமிங்கோ பறவைகளை பாதுகாக்கிறதுக்காக இது வந்து ஆந்திராவில் பார்த்தீங்க அப்படின்னா புலிக்கேட் ஏரி. ஸோ ஆந்திராவில் புலிக்கேட் ஏரி, அதுக்கப்புறமா நெலப்பட்டு பேர்ட் சாங்சுரி, இந்த மாதிரியான ஆந்திராவில் இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்த ஃப்ளெமிங்கோ பறவை வந்து ரொம்ப அதிக அளவில் காணப்படுது. இது எல்லா டைம் சமயத்துலையுமே இருக்காது, சீசனுக்கு சீசன் தான் வரும். ஓகே, இது வந்து சீசனுக்கு சீசன் தான் வரும். இந்த புலிக்கேட் மற்றும் நெல்லப்பட்டு பேர்ட் சாங்சுரி என்ன பண்ணியிருக்காங்க? ஃப்ளெமிங்கோ ஃபெஸ்டிவல். ஓகேங்களா? ஃப்ளெமிங்கோ ஃபெஸ்டிவல் வந்து கொண்டாடிருக்காங்க. எப்போ? 2025க்கான ஃப்ளெமிங்கோ ஃபெஸ்டிவல் ஜனவரி 20ஆம் தேதி ஆந்திர பிரதேசத்தில். ஸோ எக்ஸாம்பிள் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, ஃப்ளெமிங்கோ ஃபெஸ்டிவல் வந்து எங்கே கொண்டாடிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இது ஆந்திர பிரதேசத்தில் கொண்டாடுறாங்க. இதே மாதிரி ஹார்ன்பில் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற ஒரு ஃபெஸ்டிவல் இருக்குது. ஹார்ன்பில் ஃபெஸ்டிவல் இது எங்கே கொண்டாடுறாங்க அப்படின்னா நாகாலாண்டில். ஓகே, ஸோ நாகாலாண்டில் ஹார்ன்பில் ஃபெஸ்டிவல். ஸோ நாகாலாண்டில் ஹார்ன்பில் ஃபெஸ்டிவல் வந்து கொண்டாடுறாங்க. ஓகே, அடுத்து 2025 ரிபப்ளிக் டே. 2025 ரிபப்ளிக் டே வந்து நம்ம எப்பவும் போல் 2025 ஜனவரி 26ஆம் தேதி ரிபப்ளிக் டே குடியரசு தினம் வந்து நடந்துச்சு. ஒவ்வொரு ஆண்டும் நம்மளுடைய மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியாவுடைய சுதந்திர தினம் மற்றும் குடியரசு தினத்திற்கு வெளிநாட்டுடைய முக்கியமான தலைவர்கள், ஏதாவது கண்ட்ரியுடைய பிரசிடென்ட்டையோ இல்லை கண்ட்ரியுடைய பிரதமர்களையோ வந்து சிறப்பு விருந்தினராக அழைக்கிறாங்க. இது வந்து ஒவ்வொரு ஆண்டும் அழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த 2025ஆம் ஆண்டு நம்மளுடைய குடியரசு தின விழாவிற்கு யாரை சிறப்பு விருந்தினராக அழைச்சிருக்காங்க அப்படின்னா இந்தோனேஷியாவுடைய பிரசிடெண்ட்டாக, இந்தோனேஷியாவுடைய ஜனாதிபதியாக சமீபத்தில் பதவியேற்ற பிரபோவோ சுபியாண்டோ. யார்? ஸோ பிரபோவோ சுபியாண்டோ அப்படிங்கிற நபர் தான் வந்து சமீபத்தில் இப்போ தான் அவர் புதுசாக எலெக்ட் ஆனார். யார்? பிரபோவோ சுபியாண்டோ, இந்தோனேஷியாவுடைய பிரசிடெண்ட்டாக எலெக்ட் ஆன நபர். இவரை தான் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025 நம்ம குடியரசு தினத்துடைய சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருக்காங்க. ஓகே, அதே மாதிரி இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போது மார்ச் 12ஆம் தேதி மொரிஷியஸ் அப்படிங்கிற ஒரு நாடு இருக்கு இல்லையா, இந்த மொரிஷியஸ் நாட்டுடைய நேஷ்னல் டே, சுதந்திர தினம் வந்து நடந்துச்சு. இந்த டேக்கு நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சீஃப் கெஸ்ட்டாக வந்து போயிருந்தாங்க. ஓகே, ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மளுடைய இதுக்கு யார் வந்திருந்தா, நம்மளுடைய ரிபப்ளிக் டேக்கு வந்து சீஃப் கெஸ்ட்டாக பிரபோ சுஃபியாண்டோ வந்து வந்திருந்தார். அதே மாதிரி மொரிஷியஸோடைய இதுக்கு யார் போயிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொரிஷியஸ்க்கு வந்து நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து போயிருக்காங்க. ஸோ எதுக்காக இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுடைய தலைவர்கள் வந்து கூப்பிட்றாங்க அப்படின்னா, இந்தியாவிற்கும் அந்த நாட்டுக்கும் இடையில ஒரு நல்லுறவு ஏற்படுத்திக்கணும், ஒரு குட் ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சில முக்கியமான விஷயங்கள் பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, இந்த ரிபப்ளிக் டே பரேட் நடந்துச்சு இல்லையா? ரிபப்ளிக் டே ஒவ்வொரு ஆண்டும் ரிபப்ளிக் டே அப்போ பரேட் நடக்கும். நம்ம நியூஸ்லாம் பார்த்துருப்போம். ஸோ ஒவ்வொரு மாநிலங்களுடைய ஊர்திகள், ஸோ ஒவ்வொரு மாநிலங்களுடைய ஊர்திகள் வந்து அலங்கார ஊர்திகள் வந்து பரேடில் வந்து போகும். ஸோ இந்த 2025க்கு எந்த மாநிலத்துடைய ஊர்திக்கு வந்து பெஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு உத்தரப்பிரதேசம். ஓகே, ஸோ உத்தரப்பிரதேசத்துடைய அலங்கார ஊர்தி வந்து மகா கும்பமேளா அப்படிங்கிற அந்த தலைப்பில் வந்து அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இதுக்கு என்ன பண்ணிருக்காங்க, இதுக்கு வந்து பெஸ்ட் அலங்கார ஊர்தி அப்படிங்கிற இது வந்து கொடுத்துருக்காங்க. இரண்டாவதா திரிபுரா. ஓகேங்களா, இரண்டாவது திரிபுரா, மூன்றாவது வந்து ஆந்திர பிரதேசம். ஸோ ஆந்திர பிரதேசத்தோட அலங்கார ஊர்தி வந்து எட்டிக்கோப்பக்கா பொம்முலு, ஆந்திர பிரதேசத்துடைய எட்டிக்கோப்பக்கா பொம்முலு அப்படிங்கிற இந்த ஒரு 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 டாய் பேஸ் பண்ணி இருந்துச்சு. ஸோ அதுக்கும் வந்து ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து உத்தரப்பிரதேஷ், இரண்டாவது வந்து திரிபுரா, மூன்றாவது வந்து என்ன ஆந்திர பிரதேசம். ஓகேவா? ஸோ அடுத்து நிறையா வெறும் மாநிலங்களுடைய அலங்கார ஊர்திகள் மட்டும் கிடையாது, நிறையா நம்ம மத்திய அரசாங்கத்துடைய டிபார்ட்மெண்ட் மினிஸ்ட்ரியோடைய ஊர்திகளும் வந்து போயிருக்கும். அதில் பெஸ்ட் யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ministry of tribal affairs. So நம்மளுடைய ட்ரைபல் அஃபயர்ஸ் இருக்காங்க, அவங்களுடைய ஊர்தி வந்து ஜன்ஜாதிய கௌரவ வர்ஷ், ஜன்ஜாதிய கௌரவ வர்ஷ் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கு தான் வந்து ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து ஒரு முக்கியமான ரிப்போர்ட், 2025 ஜனவரியில் ஒரு முக்கியமான ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரிப்போர்ட்டை பற்றி எக்கச்சக்கமான கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. மெயினாக அந்த ரிப்போர்ட்லேருந்து என்ன கேள்வி கேட்பாங்க அப்படின்னா, இந்த ரிப்போர்ட்டை யார் ரிலீஸ் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ இந்த ரிப்போர்ட்டோட பேர் என்ன அப்படின்னா annual status of education report, ASER 2025, annual status of education report அப்படிங்கிற இந்த ரிப்போர்ட். இதில் மெயினாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கிராமங்களில் வாழக்கூடிய குழந்தைகள், ஸோ கிராமங்களில் வாழக்கூடிய குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, படிக்கக்கூடிய குழந்தைகள், மூன்றாவதுலேருந்து 3 வயசுலேருந்து 16 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் கிட்ட போயிட்டு அவங்கக்கிட்ட கணக்கு, அதே மாதிரி வந்து புத்தகம் வாசிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இது பண்ணி அவங்க கரெக்டாக படிச்சிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. அந்த சர்வேக்கு பேர் தான் annual status of education report, ASER, annual status of education report அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரிப்போர்ட். ஓகேவா? ஸோ இப்போது 2025க்கான இந்த ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த புது ரிப்போர்ட்டுடைய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதில் டிஜிட்டல் லிட்ரஸி எந்த அளவுக்கு வந்து 14லேருந்து 16 வயது உள்ள குழந்தைகள், 14லேருந்து 16 வயது வரல வர உள்ள ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வந்து எந்த அளவுக்கு டிஜிட்டல் லிட்ரஸி, இந்த அதாவது கம்ப்யூட்டர், லேப்டாப்பு இந்த மாதிரியான டிஜிட்டல் டிவைசஸ் எல்லாமே யூஸ் பண்ணுறதுக்கு தகுதியாக இருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து இதில் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது மகா கும்ப மேளா. ஸோ 12 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஃபெஸ்டிவலான மகா கும்ப மேளா நடந்திருக்கு. ஸோ 2025க்கான மகா கும்ப மேளா எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரயாக்ராஜில். ஸோ இதுக்கு முன்னாடி இதோட பேர் அலகாபாத்ன்றது, இப்போ பேரை மாற்றிட்டாங்க. எங்கே? பிரயாக்ராஜ். ஸோ பிரயாக்ராஜ் அப்படிங்கிற இந்த இடத்துல தான் என்ன பண்ணியிருக்கு, 2025ஆம் ஆண்டுக்கான மகா கும்ப மேளா நடந்திருக்கு. இதோடைய தேதி முக்கியம், எப்போ இருந்து எப்போ வரும் அப்படின்னா ஜனவரி 13ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 23ஆம் தேதி 26ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 45 நாளுக்கு இந்த ஃபெஸ்டிவல் வந்து நடந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான மக்கள் வந்து புனித நீராடி இருக்காங்க. இதில் இந்த மகா கும்ப மேளால ஒரு முக்கியமான கின்னஸ் சாதனை பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இருக்கிறதுலே உலகத்திலே வந்து ஒரு வழிபாட்டு தலத்துக்கு அதிக மக்கள் கூடின இடம் அப்படிங்கிற மாதிரி மகா கும்பமேளாக்கு அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இந்த மகா கும்பமேளா அப்படிங்கிறது 12 ஆண்டுகளுக்கு ஒரு நடக்கும். இது மொத்தம் இந்தியாவில் 4 பிளேசஸில், இந்தியாவில் 4 இடத்துல நடக்குது. ஒன்று என்ன அப்படின்னா ஹரித்வார். ஸோ ஹரித்வாரில் கங்கையில், அதே மாதிரி உஜ்ஜைன், ஸோ உஜ்ஜைனில் வந்து ஷிப்ரா அப்படிங்கிற இடத்துல, அதே மாதிரி நாசிக்கில் கோதாவரி அப்படிங்கிற இடத்துல, அடுத்து பிரயாக்ராஜ். ஸோ பிரயாக்ராஜ் சரஸ்வதி அப்படிங்கிற இந்த மொத்தம் ஒரு 4 இடத்துல இந்த இது வந்து நடக்குது. ஓகேவா? ஸோ இது வந்து யார் தொடங்கி வச்சிருப்பா அப்படின்னா ஆதி சங்கராச்சாரியார். ஸோ ஆதி சங்கராச்சாரியார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பக்தி செயின்ட். ஓகேங்களா? பக்த முனிவர் வந்து ஆதி சங்கராச்சாரியார் என்ன பண்ணியிருப்பார், இந்த ஈவெண்ட்டை தொடங்கி வச்சிருப்பாரு. ஓகே, ஸோ மகா கும்பமேளா அப்படிங்கிறது இந்த வருஷம் கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா 12 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை தான் இந்த மகா கும்பமேளா நடக்குது. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான நியூஸ், நேஷனல் டர்மரிக் போர்டு, மஞ்சள் வாரியம், தேசிய மஞ்சள் வாரியம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த தேசிய மஞ்சள் வாரியம் வந்து எங்கே ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானால நிசாமாபாத். எங்க? தெலுங்கானால நிசாமாபாத்தில் தேசிய மஞ்சள் வாரியம் நேஷனல் டர்மரிக் போர்டு வந்து எங்கே ஆரம்பிச்சிருக்காங்க? தெலுங்கானால நிசாமாபாத்தில் இந்த நேஷனல் டர்மரிக் போர்டு வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த நேஷனல் டர்மரிக் போர்டுடைய தலைவராக யாரை நியமிச்சிருக்காங்க அப்படின்னா பல்லே கங்கா ரெட்டி. யாரு? பல்லே கங்கா ரெட்டி அப்படிங்கிற நபரை தான் வந்து இந்த நேஷனல் டர்மரிக் போர்டுடைய தலைவராக நியமிச்சிருக்காங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் நம்ம இந்தியா தான் வந்து மஞ்சள் அதிகமாக உற்பத்தி பண்ணுறோம். அதே மாதிரி மஞ்சள் வந்து அதிகமாக கன்சியூம் பண்ணுறோம். அதே மாதிரி மஞ்சளை அதிகமாக வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். இந்த மாதிரி மஞ்சளுக்கு நிறைய பயன்கள் இருக்குது. அதே மாதிரி மஞ்சளுடைய வேல்யூம் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால தான் என்ன பண்ணுறாங்க, மஞ்சள் வந்து கோல்டன் ஸ்பைஸ், மஞ்சள் வந்து கோல்டன் ஸ்பைஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போது இந்த போர்டு, இந்த ஆணையம் கொண்டு வந்ததுக்கான முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, இந்தியாவுடைய மஞ்சள் ஏற்றுமதி, வெளிநாட்டுக்கு நம்ம நிறைய மஞ்சள் ஏற்றுமதி பண்ணுறோம் இல்லையா, அந்த ஏற்றுமதியை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த நேஷனல் டர்மரிக் போர்டு அப்படிங்கிற இந்த போர்டு வந்து எந்த அமைச்சகத்துக்கு கீழே வருது அப்படின்னா Union Minister of Commerce and Industry. யாருக்கு கீழே வருது?
Union Ministry of Commerce and Industry அப்படிங்கிற நம்ம வாணிபத்துறை அமைச்சகம் இருக்காங்களே, அவங்களுக்கு கீழே தான் இந்த நேஷ்னல் டர்மரிக் போர்டு வந்து வருது. ஸோ அடுத்து யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம். ஸோ போன வருஷமே பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசாங்கம் யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புதிய ஓய்வூதிய திட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இப்போது இந்த ஓய்வூதிய திட்டம் அப்படிங்கிறது ஏப்ரல் 1 2025லேருந்து, எப்போ ஏப்ரல் 1 2025ஆம் ஆண்டுலேருந்து இந்த யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பென்ஷன் ஸ்கீம் நடைமுறைக்கு வரப்போகுது. ஸோ இப்போது இந்த ஃபினான்ஷியல் ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து மத்திய அரசாங்கம் இதில் வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த பென்ஷன் ஸ்கீமை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி நம்ம மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்த ரெண்டு பென்ஷன் ஸ்கீம், ஒன்று 2003க்கு முன்னாடி இருந்த OPS, so old pension scheme அப்படிங்கிற அந்த ஸ்கீமையும், அடுத்து 2003லேருந்து இப்போ கரண்ட் வர போய்கிட்டு இருக்கக்கூடிய NPS, national pension scheme அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு ஸ்கீமுடைய கலவை தான் என்ன அப்படின்னா இந்த UPS, unified pension scheme அப்படிங்கிறது. ஸோ இதில் மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சம்பளத்துலேருந்து ஒரு பகுதியை மாதம் மாதம் வந்து எடுத்துக்கிட்டே வருவாங்க. ஸோ ஃபைனலாக நம்ம ரிட்டையர்ட் ஆகும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் கடைசி ஒரு 12 மாதம், ஃபார் எக்ஸாம்பிள் கடைசி ஒரு 12 மாதத்துக்கு நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபாய் ஆவரேஜாக சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த 1 லட்ச ரூபாயிலிருந்து பாதி 50%, 50% 50,000 ரூபாயை உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு வந்து 50,000 ரூபாய் வந்து மாதம் மாதம் பென்ஷன் மாதிரி வந்து கொடுப்பாங்க. ஓகே, ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த பென்ஷன் எப்படின்னா ஒன் டைம் தான். நீங்கள் ரிட்டையர் ஆகி போகிறப்போ நீங்கள் எவ்வளோ வந்து சேர்த்துருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டு ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் போட்டு கையில் கொடுத்துருவாங்க. பட் இது அப்படி கிடையாது. பழைய பென்ஷன், பழைய ஓய்வூதிய திட்டம் மாதிரியே வந்து இதில் என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு வந்து மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் ரெண்டு கண்டிஷன் இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னா நீங்கள் வந்து மினிமம், ஸோ நீங்கள் வந்து மினிமம் வந்து ஒரு 25 வருஷம் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும். மினிமம் 25 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கணும். 25 வருஷம் வேலை பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கடைசி 12 மாதம் சேலரியிலேருந்து 50% கொடுப்பாங்க. இல்லை நான் வந்து 10 வருஷம் தான் வேலை பார்த்துருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு ஃபிக்ஸ்டாக 10,000 ரூபாய் வந்து கொடுப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்துக்கு கீழே பென்ஷன் வாங்கிக்கிட்டு இருக்க ஒரு நபர் வந்து இறந்து போயிட்டார் அப்படின்னா அவங்களுடைய அந்த பெற்றோர் அந்த பென்ஷன் வாங்கிட்டு இருக்க நபருடைய குடும்பத்தினர்களுக்கு இதுல இருந்து ஒரு அமௌண்ட் போய் சேரும். இதான் வந்து இந்த யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம். இந்த திட்டத்தை வந்து யாருடைய தலைமை, இந்த திட்டம் வந்து கொண்டு வந்தாங்க இல்லையா, இந்த திட்டத்தை பற்றி ஆராயறதுக்காக நம்ம மத்திய அரசாங்கம் வந்து ஒரு கமிட்டி வந்து போட்டிருந்தாங்க. யாருடைய கமிட்டி அப்படின்னா PV Somnath அவருடைய தலைமையில் கமிட்டி வந்து TV Somnath அவருடைய தலைமையில் கமிட்டி வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அடுத்து ஒரு முக்கியமான ரிப்போர்ட், ஃபிஸ்கல் ஹெல்த் இண்டெக்ஸ் 2025க்கான ஃபிஸ்கல் ஹெல்த் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ரிப்போர்ட் வந்து யார் ரிலீஸ் பண்ணியிருக்கா அப்படின்னா நித்தி ஆயோக் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃபிஸ்கல் ஹெல்த் இண்டெக்ஸில் மெயினாக எதை வந்து மெஷர் பண்ணுறாங்க அப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்துடைய நிதி நிலை எப்படி இருக்குது, ஒவ்வொரு மாநிலத்துடைய ஃபிஸ்கல் ஹெல்த் நிதி நிலை வந்து எப்படி இருக்குது, நல்லா இருக்கா இல்லை ரொம்ப வந்து மோசமாக இருக்கா அப்படிங்கிறத பற்றி கண்டுபிடிக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, fiscal health index 2025, fiscal health index 2025 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ரிப்போர்ட் வந்து போடுறாங்க. ஸோ இந்த ரிப்போர்ட்டை பொறுத்தவரை இதில் வந்து யார் டாப்ஸில் இருக்கா அப்படின்னா ஒடிசா. ஸோ ஒடிசா வந்து இதில் முதல் இடத்துலையும், அடுத்து இரண்டாவது இடத்துல சத்தீஸ்கரும், மூன்றாவது இடத்துல கோவாவும் இந்த ரிப்போர்ட்டில் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ரிப்போர்ட்டு. இந்த மாதிரி ரிப்போர்ட்டை பொறுத்தவரை எப்படி கேள்வி கேட்பாங்க அப்படின்னா உங்களுக்கு 3 டைமென்ஷனில் கேள்வி கேட்பாங்க. ஒன்று என்ன அப்படின்னா ஃபிஸ்கல் ஹெல்த் இண்டெக்ஸ் வந்து யார் ரிலீஸ் பண்ணுறான்னு கேட்பாங்க. யார் ரிலீஸ் பண்ணுறா? இதை வந்து நித்தி ஆயோக். ஸோ ஃபிஸ்கல் ஹெல்த் இண்டெக்ஸை நித்தி ஆயோக் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி இதில் யாருக்கு எத்தனாவது இடம் அப்படின்னா இதில் வந்து ஒடிசாவுக்கு முதலிடம். இது வந்து யார் முதல் இடத்துல இருக்கா? இதில் ஒடிசா முதல் இடத்துல இருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து ஜீனோம் இந்தியா ப்ராஜெக்ட். என்ன ப்ராஜெக்ட்? ஜீனோம் இந்தியா ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ப்ராஜெக்டை 2020 நம்முடைய மத்திய அரசாங்கம் வந்து ஆரம்பிச்சாங்க. இது எதுக்காக அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 10,000 நபர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய 10,000 நபர்கள் வெவ்வேறு இடத்துல வாழக்கூடிய நபர்களுடைய ஜீன், அவங்களுடைய டிஎன்ஏவை கலெக்ட் பண்ணி அதை அனாலிசிஸ் ப்ராசஸ்லாம் பண்ணுறதுக்காக ஒரு திட்டம் தான் என்னன்னா இந்த ஜீனோம் இந்தியா அப்படிங்கிற இந்த ப்ராஜெக்ட். ஸோ இதை இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. இந்த ஸ்கீமுக்கு கீழே எவ்வளோ ஜீனோம் வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 10,074 ஜீனோம் வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இதோட நமக்கு இன்னைக்கான டாபிக் வந்து முடியுது. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம வேறு டாபிக் வந்து பார்க்கலாம். Thank you.